கடுமையான கோடையிலும் என் பணிப்பெண் ஒரு சால்வை போர்த்தி கொண்டு வருவாள். என் அறையை சுத்தம் செய்யும் போது அவள் உள்ளே தாளிட்டு கொண்டு வெகு நேரத்திற்கு பிறகு வெளியே வந்து, உங்கள் அறை மிகவும் அழுக்காக இருந்தது, அதை சுத்தம் செய்து களைத்து விட்டேன் என்று சொல்வாள். நான் என் கணவரிடம் புகார் அளித்தேன். அதற்கு அவர், இனிமேல் இப்படி ஒரு தவறு செய்யாதே, இவ்வளவு குறைந்த பணத்தில் வேறு யாரும் வேலைக்கு கிடைக்க மாட்டார்கள் என்று கூறினார். எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு நாள் பணிப்பெண்ணுக்கு சீக்கிரம் விடுமுறை கொடுத்துவிட்டு நான் அவளது சால்வையை போர்த்தி கொண்டு அறையை சுத்தம் செய்ய சென்றேன். சில நிமிடங்களில் நான் அங்கே பார்த்தது என் உயிரே போவது போல் இருந்தது. என் பணிப்பெண்ணின் இந்த திமிர்த்தமான செயல் எனக்கு பிடிக்கவில்லை. அவளை வேலையை விட்டு நீக்கலாம் என்று என் மனம் விரும்பியது. நான் என் கணவருடன் அமர்ந்து தேநீர் அருந்தி கொண்டிருந்த போது எனது கவலையை பற்றி அவரிடம் கூறினேன். அவர் அதிர்ச்சியடைந்து, சும்மா இருக்கும் இந்த ஏழை பெண்ணுடன் உனக்கு என்ன பிரச்சனை? உன் இந்த பழக்கத்தால் நான் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். நீ எப்போதும் யார் மீதாவது குறை கூறிக்கொண்டே இருக்கிறாய். உன்னிடம் பேசுவதை வீண் என்று கூறி படுக்கையிலிருந்து எழுந்து வராண்டாவிற்கு சென்று விட்டார். நான் படுக்கையிலேயே யோசித்துக் கொண்டே உட்கார்ந்திருந்தேன். என் கணவர் என்னிடம் இப்படி ஒரு நாளும் பேசியதில்லை. அவர் மிகவும் மென்மையானவர். என் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு நொடியில் தீர்த்து வைப்பார். அவர் இப்படி நடந்து கொள்வார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என் பணிப்பெண் லட்சுமியை உடனே அழைத்து நாளை முதல் வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லலாமா என்று தோன்றியது. ஆனால் என் கணவர் கோபப்படுவாரே என்று எண்ணி அந்த யோசனையை தவிர்த்தேன். நான் சமையலறைக்கு சென்று இரவு உணவை தயாரிக்க ஆரம்பித்தேன். உணவு தயாரானதும் என் கணவரை அழைக்க சென்றேன். அவர் இப்போதாவது அப்படி சொன்னதற்காக வருத்தம் தெரிவிப்பார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர் அமைதியாக வந்து எதுவும் பேசாமல் சாப்பிட்டு விட்டு எழுந்து அறைக்கு சென்று விட்டார். நான் சமையலறை வேலையை முடித்துவிட்டு வந்தபோது அவர் தூங்கிவிட்டார். இந்த சிறிய விஷயத்திற்காக அவர் இவ்வளவு கோபமாக இருப்பதை பற்றி நான் ஆச்சரியப்பட்டேன். அடுத்த நாள் லட்சுமி என் அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டு சுத்தம் செய்ய தொடங்கினாள். நான் வெளியே ஜன்னல் அருகில் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். லட்சுமி வேலைக்காக வந்து 20 நாட்கள் தான் ஆகியிருந்தன. அவள் மிகவும் குறைந்த பணத்திற்கு ஒப்புக்கொண்டாள். அவள் நல்லவளாக இருந்தாலும் அறையை பூட்டுவது எனக்கு பிடிக்கவில்லை. நானே அவளிடம் 2-3 முறை சொல்லியும், அக்கா, நான் எல்லோர் வீட்டிலும் இப்படிதான் வேலை செய்வேன் என்று சொன்னாள். அவள் பேச்சை கேட்டு நான் அமைதியாகி விடுவேன். அவள் அறையை சுத்தம் செய்துவிட்டு வெளியே வந்தபோது மிகவும் சோர்வாக இருந்தாள். அவள் என்னை பார்த்து சிரித்து கொண்டே, அக்கா, தினமும் 1 மணி நேரம் உங்கள் அறையை சுத்தம் செய்கிறேன், அதனால் களைத்து விடுகிறேன் என்று சொன்னாள். நான் புன்னகைத்துவிட்டு மீண்டும் சமையலறைக்கு சென்றேன். சமையலறையில் நின்று கொண்டு நான் லட்சுமியின் நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்தேன். அவள் சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு ஹாலை சுத்தம் செய்ய தொடங்கினாள். அதற்குள் என் கணவரும் அங்கே வந்து விட்டார். அவர் வந்ததும் லட்சுமி துடப்பத்தை கீழே போட்டுவிட்டு அவரை பார்த்தாள். அவர் அவளை ஒரு முறை பார்த்தார். பின்னர் தன் அறைக்கு சென்று விட்டார். இப்போது லட்சுமி செல்ல பூனை போல நடந்தாள். அவள் அவர் அறைக்குள் செல்ல கையை உயர்த்தினாள். ஆனால் ஏதோ நினைத்து பின்வாங்கிவிட்டாள். பின்னர் விரைவாக முற்றத்தை சுத்தம் செய்துவிட்டு எனக்கு வணக்கம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். என் கணவர் என் கையை பிடித்து கொண்டு, மகாராணி, சீக்கிரம் சாப்பாடு கொடுங்கள், பசிக்கிறது என்று சொன்னார். இருவரும் மகிழ்ச்சியாக அமர்ந்து சாப்பிட்டோம். என் கணவரை பற்றி எனக்கு நிம்மதியாக இருந்தது. ஆனால் லட்சுமியை பற்றி என் மனதில் ஒரு முடிச்சு இருந்தது. அவள் என்ன நோக்கத்துடன் என் வீட்டிற்குள் நுழைகிறாள் என்று எனக்கு தெரியவில்லை. லட்சுமியை பற்றி என் கணவரிடம் எதுவும் பேசக்கூடாது என்று தீர்மானித்தேன். அவளுடைய நோக்கத்தை தெரிந்து கொண்ட பிறகு ஒரு முடிவை எடுக்கலாம் என்று நினைத்தேன். லட்சுமி வீட்டிற்குள் நுழைந்த போது நான் அவளை முழுவதுமாக பார்த்தேன். அவள் ஒரு சூடான சால்வை போர்த்தியிருந்தாள். அதில் அவள் நன்றாக மறைந்திருந்தாள். நான், லட்சுமி, அவ்வளவு வெயில் இல்லையே, சால்வை போடுவதை ஏன் விடக்கூடாது? உன்னிடம் வேறு சால்வை இல்லை என்றால் நான் என் சால்வையை தருகிறேன் என்று கேட்டேன். அவள் கண்கள் உடனே கண்ணீரால் நிறைந்தன. அவள், அக்கா, இந்த சால்வை மிகவும் விலை மதிப்பற்றது. இது ஒருவரின் அன்பின் அடையாளம். இதை கலற்றிவிட்டு உங்களிடமிருந்து ஒரு சால்வை வாங்கினால் என் நேரம் உங்களைப் போல் ஆகிவிடுமா? இல்லையே, பிறகு அந்த மாற்றத்தால் என்ன பயன் என்று சொன்னாள். என் அடுத்த கேள்வியிலிருந்து தப்பிக்க அவள் விரைவாக அறைக்குள் செல்ல தொடங்கிய போது அவள் சால்வையின் கீழ் கையில் ஏதோ மறைத்து வைத்திருப்பது போல எனக்கு தோன்றியது. அது என்ன என்று என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனால் அது எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. லட்சுமி அறையை உள்ளே தாளிட்டு கொண்டாள். நான் கவலையுடன் அங்கும் இங்கும் நடந்தேன். என் கணவர் வேலை முடிந்து திரும்பியிருந்தார். என்னை கவலையுடன் பார்த்த அவர், என்ன ராஜி, என்ன ஆச்சு என்று கேட்டார். நான் பலவந்தமாக சிரிக்க முயன்று ஒன்றுமில்லை என்றேன். அதற்குள் லட்சுமி கதவை திறந்து வெளியே வந்து எங்களை பார்த்துவிட்டு விரைவாக முற்றத்தை சுத்தம் செய்ய தொடங்கினாள். என் கணவர் அறைக்குள் நுழைந்தார். நானும் அவர் பின்னால் சென்றேன். ஆனால் அவர் உள்ளே தாளிட்டு கொண்டார். நான் வெளியே ஜன்னல் அருகே பார்த்து கொண்டிருந்தேன். லட்சுமி தன் வேலையை சீக்கிரம் முடித்துவிட்டு என் கணவர் வெளியே வருவதற்கு முன்பே கிளம்பிவிட்டாள். என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. லட்சுமி அறையை சுத்தம் செய்துவிட்டு வெளியே வந்தபோது நான் அறையை பார்க்கவே இல்லை. பின்னர் என் கணவர் வீட்டிற்கு வந்தவுடன் அறைக்குள் சென்று முகம் கழுவிவிட்டு வெளியே வந்து விடுவார். இந்த ஒரு பெரிய விஷயத்தை நான் எப்படி கவனிக்காமல் விட்டுவிட்டேன் என்று என் தலையில் அடித்துக் கொண்டேன். என் கணவர் வெளியே வந்ததும் நான் இயல்பாக இருப்பது போல் காட்டிக்கொண்டேன். ஆனால் உள்ளே என் இதயம் புயலால் சூழப்பட்டிருந்தது. இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். என் கணவர் லேசான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் என் மனம் எதிலும் ஈடுபடவில்லை. என் வீடு சிதைந்து போவது போல் எனக்கு தோன்றியது. இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வை கண்டுபிடித்தே தீர்வேன் என்று நினைத்தேன். அடுத்த நாள் மாலை லட்சுமி வேலைக்கு வந்தபோது நான், லட்சுமி, என் வீட்டை சுத்தம் செய்யும் நேரத்தை மாற்று. நீ மதியம் 2 மணியிலிருந்து 5 மணி வரை என் வீட்டில் வேலை செய்துவிட்டு போ என்று சொன்னேன். லட்சுமி சிரித்து கொண்டே, அக்கா, அது முடியாது. இந்த நேரத்தில் நான் மைனா அத்தையின் வீட்டில் வேலை செய்கிறேன் என்றாள். நான் அவளிடம், நீ உன் நேரத்தை மாற்றி மைனா அத்தையின் வீட்டில் வேலை செய்துவிட்டு வா என்று சொன்னேன். லட்சுமி மறுத்து, அக்கா, அது முடியுமானால் நான் செய்திருப்பேன். நீங்கள் என் இடத்தில் வேறு யாரையாவது வேலைக்கு வைக்க விரும்பினால் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எது நல்லது என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள் என்றாள். நான் அமைதியாகிவிட்டேன். லட்சுமி போன்ற நல்ல வேலையாட்களை ஒரு சில தவறான புரிதல்களால் இழக்க நான் விரும்பவில்லை.
அதனால் முதலில் விஷயத்தை நன்றாக விசாரித்துவிட்டு பிறகு முடிவெடுக்கலாம் என்று நினைத்தேன். லட்சுமி என் அறைக்குள் சென்று உள்ளே தாளிட்டு கொண்டு சுத்தம் செய்ய தொடங்கினாள். நான் வெளியே வராண்டாவில் அமர்ந்து அவள் வெளியே வருவதற்காக காத்திருந்தேன். அதற்குள் என் கணவரும் வீட்டிற்கு வந்துவிட்டார். இன்று அவர் அறைக்குள் செல்லத் தொடங்கிய போது நானும் அவர் பின்னால் சென்றேன். அறை முழுவதும் வாசனை பரவி இருந்தது. நான் ஆச்சரியத்துடன் என் கணவரை பார்த்தேன். அவர், இன்று என் நண்பன் எனக்காக வீட்டிலிருந்து அல்வா செய்து கொண்டு வந்தான் என்று சொன்னார். நான் அவரை சந்தோஷப்படுத்த தலையை அசைத்துவிட்டு சமையலறைக்கு சென்றேன். நான் சமையலறையில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. அல்வாவை என் கணவருக்காக லட்சுமி தான் கொண்டு வந்தாள் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் என் கணவரின் கைகள் காலியாக இருந்தன. என் கணவர் என்னிடம் ஏன் பொய் சொன்னார்? ஒரு பொய்யின் அர்த்தம் எனக்கு நன்றாக தெரியும். ஒரு பொய்யை மறைக்க ஒரு நபர் மற்றொரு பொய் சொல்வார். பின்னர் அவர் தன் வாழ்நாள் முழுவதும் பொய் சொல்லியே வாழ்வார். என் கணவருக்கு அல்வா மிகவும் பிடிக்கும். அது எனக்கு மட்டுமே தெரியும், அல்லது என் மாமியார் வீட்டினருக்கு தெரியும். ஒரு பணிப்பெண்ணுக்கு என் கணவரின் விருப்பம் எப்படி தெரிந்தது? நான் என் முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைத்தேன். இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு எப்படி எதிர்வினையாற்றுவது என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நான் புன்னகையின் உதவியை நாடினேன். என் கணவர் சமையலறைக்கு வந்தபோது என்னை சோர்வாக பார்த்து, என்ன ஆச்சு, இன்று ஏன் நீ சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். நான் தலைவலி என்றேன். ஆனால் அந்த பதிலால் என் கணவருக்கு ஆறுதல் கிடைக்கவில்லை என்று எனக்கு தெரியும். இருவரும் சாப்பிட்டு விட்டு அறைக்கு திரும்பினோம். நான் சாப்பிட்ட பிறகு சமையல் அறையில் பாத்திரங்களை வைக்க வந்தேன். இன்று என் மனம் கலங்கியிருந்தது. கண்ணீர் தானாகவே கொட்டி கொண்டிருந்தது. நான் தூக்க மாத்திரையை சாப்பிட்டு விட்டு சீக்கிரம் தூங்கிவிட்டேன். காலையில் என் கணவர் என்னிடம், உடம்பு சரியில்லை என்றால் நான் உன்னை மருத்துவரிடம் அழைத்து செல்கிறேன் என்று கேட்டுவிட்டு சென்றார். நான் அவரிடம், நான் இப்போது மிகவும் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னேன். அவர் அலுவலகத்திற்கு சென்றவுடன் நான் எங்கள் வீட்டிற்கு பிறகு லட்சுமி வேலை செய்யும் அத்தையின் வீட்டிற்கு சென்றேன். அங்கே அவள் வேலைக்கு சென்றிருப்பாள். அதனால் அவளை பற்றி விசாரிப்பேன் என்று நினைத்தேன். நான் அவர்கள் வீட்டிற்கு சென்றபோது அத்தை என்னை கவனித்து உபசரித்தார். இங்கும் அங்கும் பேசிவிட்டு நான் அத்தையிடம், லட்சுமியை பார்த்தால் மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. இந்த வெயிலில் சூடான சால்வையை போர்த்தி கொண்டு வருகிறாள். நாமே அவளுக்காக ஒரு சால்வையை ஏற்பாடு செய்யலாமே என்று கேட்டேன். அத்தை ஆச்சரியத்துடன் என்னை பார்த்து, லட்சுமி எங்கள் வீட்டிற்கு துப்பட்டாவுடன் தான் வருகிறாள். அவள் குளிர்காலத்திலும் கூட சூடான சால்வை போர்த்தியதில்லை என்று சொன்னார். நான் அவள் என் அறையை சுத்தம் செய்யும் போது உள்ளே தாளிட்டுக் கொள்வது ஏன் என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டு அத்தை அதிர்ச்சி அடைந்தார். பிறகு வேலையாட்களிடம், நாம் மென்மையாக இருக்க வேண்டும், ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. அவள் என் படுக்கை அறையை உள்ளே தாளிட்டு கொண்டு சுத்தம் செய்ய நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உண்மையில் நான் அந்த வேலையாட்களை வேலையை விட்டு நீக்கி விடுவேன் என்று சொன்னார். நான், ஆனால் லட்சுமி எல்லா வீடுகளிலும் இப்படிதான் தாளிட்டு கொண்டு சுத்தம் செய்கிறாள் என்று என்னிடம் சொன்னாலே என்று சொன்னேன். அத்தை சத்தமாக சிரித்தார். அவர், நீங்கள் மிகவும் அப்பாவியாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அத்தை முட்டாள் என்பதற்கு பதிலாக அப்பாவியானவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார் என்று எனக்கு தெரியும். நான் எழுந்து என் வீட்டிற்கு வந்தேன். அத்தையின் வார்த்தைகள் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன.
மாலை வந்தது. லட்சுமி மீண்டும் சூடான சால்வையில் தன்னை மறைத்து கொண்டு எங்கள் வீட்டிற்கு வந்தாள். அவள் அறைக்குள் சென்றாள். அவள் வெளியே வரும்போது என் கணவரும் அலுவலகத்திலிருந்து திரும்பியிருந்தார். நான் சமையலறை ஜன்னல் அருகே நின்று அவர்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தேன். என் கணவர் கோபத்துடன், லட்சுமி, நீ வேலையை விட்டு போவதுதான் உனக்கு நல்லது. என்னை நிம்மதியாக வாழவிடு. என்னை பின்தொடர வேண்டாம் என்று சொன்னார். அவள் அழத் தொடங்கினாள். அவள், இந்த உலகத்தில் எனக்கு நீங்கள் தான் ஒரே ஆதரவு. எனக்கு நீங்கள் இல்லாமல் எதுவும் இல்லை. எனக்கு உங்கள் பெயரில் ஒரு சிறிய நிழலை கொடுங்கள். இல்லை என்றால் உங்கள் மனைவியிடம் உங்கள் உண்மையை சொல்லிவிடுவேன். பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சொன்னாள். இவ்வளவு சொல்லிவிட்டு லட்சுமி முற்றத்தை சுத்தம் செய்யாமலேயே எங்கள் வீட்டை விட்டு வெளியேறினாள். லட்சுமியின் வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் கணவரின் என்ன ரகசியம் அவளுக்கு தெரியும்? அதனால் அவள் அவரை மிரட்டுகிறாள். பிறகு ஏன் அவள் எனக்கு உங்கள் பெயரில் ஒரு சிறிய நிழலை கொடுங்கள் என்று கேட்டாள்? இந்த வார்த்தைகள் என்ன நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாக இருந்தன. நான் என் கணவரை சாப்பிட அழைத்த போது அவர் என்னை கடுமையாக திட்டினார். அவர், நீ என்ன விதமான மனைவி? உன்னால் வீட்டு வேலையை செய்ய முடியாதா? வீட்டில் நாங்கள் 2 பேர் தான் இருக்கிறோம். ஆனால் நீ 2 பேரின் வேலையையும் செய்ய முடியாமல் ஒரு பணிப்பெண்ணை வேலைக்கு வைக்கிறாய் என்று சொல்லிவிட்டு முற்றத்திற்கு சென்று விட்டார். நான் அறைக்கு வந்தபோது அல்வாவின் வாசனை என் மூக்கை தாக்கியது. இன்று என் கணவர் அல்வாவை மறைக்க மறந்துவிட்டார் என்று நினைக்கிறேன். அவர் அதை கவனிக்கவில்லை. நான் அறை ஜன்னல் வழியாக பார்த்தேன். என் கணவர் கவலையுடன் அங்குமிங்கும் நடந்தார். இங்கு என்ன நடக்கிறது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். நான் எப்படி எல்லாவற்றின் உண்மையையும் வெளிக்கொண்டு வர முடியும்? எனக்கு லட்சுமி மீது அவ்வப்போது கோபம் வந்தது. ஆனால் சூழ்நிலையால் நான் மிகவும் கட்டாயப்படுத்தப்பட்டேன். அவளிடம் எந்த கேள்வியையும் கேட்க முடியவில்லை. நான் என் மாமியாரின் உதவியை நாட தீர்மானித்தேன். அவர்கள் தொலைதூர கிராமத்தில் வசித்து வந்தார்கள். என் கணவரின் வேலை காரணமாக நாங்கள் இருவரும் நகரத்தில் வசித்து வந்தோம். நான் என் மாமியாருக்கு தொலைபேசியில் அழைத்து, என் வீடு சிதைய போகிறது, தயவு செய்து வந்து என் வீட்டை சிதைவிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று சொன்னேன். என் மாமியார் மிகவும் அப்பாவியானவர். அடுத்த நாளே தன் மகனுடன் எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார். என் கணவர் தன் அம்மாவை பார்த்ததில் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர், அம்மா, நகரத்தில் வாழ்வது மிகவும் விலை உயர்ந்தது. நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள்? நான் ஏற்கனவே சிரமப்படுகிறேன். இப்போது 2 பேரின் உணவு செலவு வேறு அதிகரித்துள்ளது. இது என் சட்டைப்பையை பாதிக்கும் என்று சொன்னார். என் மாமியாரின் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் என் கணவரை அமைதியாக இருக்க சைகை காட்டினேன். ஆனால் அவர், நீங்கள் தாயும் மகனும் சண்டையிடும் விஷயத்திலிருந்து விலகியிருங்கள் என்று சொன்னார். நானும் அமைதியாகிவிட்டேன். அதே சமயம் என் மைத்துனர் தன் சாமான்களை தூக்கி, அம்மா வாருங்கள், நாம் கிராமத்திற்கே திரும்பி செல்லலாம், இந்த இரைச்சல் நிறைந்த நகரத்தில் இருக்க வேண்டாம் என்று சொன்னார். என் மாமியார் என்னை பார்த்தார். நான் கைகளை கூப்பி அவளிடம் கெஞ்சினேன். என் மைத்துனர் மிகவும் கோபமாக இருந்தார். நான் எவ்வளவு வற்புறுத்தியும் அவர் நிற்கவில்லை. அதற்கு பதிலாக என் கணவர் என்னை திட்டத் தொடங்கினார். அவனை போக விடு, அவனை தடுக்காதே என்று சொன்னார். என் மைத்துனர் சென்று விட்டார். நான் என் மாமியாரிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டேன். என் கணவர் மாறிவிட்டார். அதனால் தான் நான் உங்களை அழைக்க வேண்டியிருந்தது. நீங்கள் எங்களுக்கு இடையே உள்ள எல்லாவற்றையும் சரி செய்வீர்கள் என்று சொன்னேன்.
மாலை வந்தது. நான் லட்சுமிக்காக காத்திருந்தேன். நான் என் மாமியாரிடம் லட்சுமியை பற்றி முன்பே சொல்லிவிட்டேன். நான் என் கணவரிடம், இப்போது விருந்தாளிகள் வந்திருப்பதால் வீட்டு வேலை அதிகரித்துள்ளது, ஆனால் லட்சுமி இன்று வரவில்லை என்று சொன்னேன். என் கணவர் கர்வத்துடன், நான் அவளை வேலையை விட்டு நீக்கிவிட்டேன். இன்றிலிருந்து அவள் வேலைக்கு வரமாட்டாள். நீங்கள் சும்மா இருப்பவர்களை வீட்டிற்கு அழைத்து வந்து விருந்து கொடுக்கிறீர்களே, அப்புறம் இதுதான் நடக்கும் என்று சொன்னார். என் கணவரின் பதிலை கேட்டு நான் திகைத்து போனேன். அவர் ஆளுமை மிகவும் தெளிவாக தெரிந்தது. அவரை கண்டால் எனக்கு ஒளி கிடைத்தது. இப்போது ஏன் அவர் இப்படி ஆகிவிட்டார்? என் மாமியார் லட்சுமியை பார்த்த பின்னரே ஒரு முடிவுக்கு வர விரும்பினார். இரவு முழுவதும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். என் மனதில் தோன்றியதை செய்தேன். அடுத்த நாள் நான் அத்தையின் வீட்டிற்கு சென்று உட்கார்ந்தேன். லட்சுமி சரியான நேரத்தில் அங்கே வந்தபோது என்னை பார்த்து பயந்து விட்டாள். நான், லட்சுமி, இன்று நீ சூடான சால்வையை போடாமல் இருப்பது நல்ல விஷயம். பார், சூரியன் எப்படி எரிச்சலுடன் இருக்கிறது என்று சொன்னேன். பிறகு என் கணவர் தவறாக பேசியதற்காக மன்னிப்பு கேட்டேன். நமக்கு வேலையாள் தேவையில்லை என்று அவர் தவறாக சொல்லிவிட்டார். என் கணவரும் அவர் சொன்னதற்காக வருந்துகிறார். இன்று நீ கட்டாயம் எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னேன். லட்சுமியின் முகம் மலர்ந்தது. மாலை வந்தது. லட்சுமி தன் சூடான சால்வையை போத்தி கொண்டு எங்கள் வீட்டிற்கு வந்தாள். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக அவள் மறுக்கவில்லை. லட்சுமியின் நடவடிக்கைகளை பார்த்து எனக்கு மிகவும் கோபம் வந்தது. நான், அத்தையின் வீட்டிற்கு நீ துப்பட்டாவுடன் செல்கிறாய், ஆனால் எங்கள் வீட்டிற்கு வர உனக்கு சூடான சால்வை தேவையா? வீட்டில் விருந்தாளிகள் இருக்கிறார்கள், அதனால் தான் இப்படி போர்த்திருக்கிறாயா என்று கேட்டேன். அவள் இல்லை, அப்படி இல்லை என்று தலையை அசைத்துவிட்டு என் அறைக்குள் சென்றாள். இன்று அவள் வழக்கத்தை விட அதிக நேரம் எடுத்துக்கொண்டாள். நான் என் மாமியாரை வெளியே முற்றத்தில் அமர சொன்னேன். என் கணவர் வந்தால் அவரை அறைக்குள் செல்ல அனுமதிக்காதீர்கள், எப்படியாவது பேச்சில் அவரை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். என் மாமியார் எனக்கு உதவ தயாராக இருந்தார். நான் விரைவாக என் கணவரின் 3 துண்டு உடையை அணிந்து கொண்டேன். அந்த உடையை லட்சுமி வருவதற்கு முன்பே அறையில் மறைத்து வைத்திருந்தேன். நான் உடையை அணிந்து கொண்டு அறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்தேன். என் முகம் வேறு திசையை நோக்கி இருந்தது. அவள் என்னை பார்க்கவில்லை. அவள், மணிஷ், உங்கள் அம்மா வந்துவிட்டார், நீங்கள் அனுமதித்தால் நான் அவரை பார்க்கட்டுமா என்று கேட்டாள். அதற்குள் என் கணவர் முற்றத்திற்குள் நுழைந்து விட்டார். அவள் சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். ஆனால் என் மாமியார் அவளை பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். என் மாமியார் கோபத்துடன் அவள் பக்கம் திரும்பி, லட்சுமி, இன்று நீ உண்மையை சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னார். லட்சுமி விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அவள், அக்கா, நான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். என் அப்பாவின் பெயர் பெரிய அளவில் பேசப்படும். ஆனால் என் அப்பாவின் கண்டிப்பை என்னால் தாங்க முடியவில்லை. என் அப்பா என் குடும்பத்தில் வேறு எந்த அப்பாவும் செய்யாததை எனக்கு செய்தார். என் அம்மா என்னை நகரத்தில் உள்ள கல்லூரிக்கு படிக்க அனுப்பினார். எனக்கு என் அப்பாவின் ஓட்டுநர் மீது காதல் வந்தது. அவர் எங்கள் சாதியை சேர்ந்தவர் அல்ல, எங்களுக்கு சமமானவரும் அல்ல. அதனால் திருமணம் சாத்தியமில்லை என்று எனக்கு தெரியும். ஒருவரை விட்டு ஒருவர் பிரியவும் எங்களுக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் அவருடன் ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டேன். அப்பாவின் சாபம் என்னை பிடித்தது. என் வாழ்க்கையில் எல்லாம் பறிபோனது. என் கணவர் ஒரு வேலை செய்யாதவர். அவர் 2-3 நாட்கள் வேலை செய்துவிட்டு 4 நாட்கள் வீட்டில் சும்மா உட்கார்ந்திருப்பார். ஆரம்பத்தில் எங்கள் வாழ்க்கை ஓடியது.
ஆனால் இப்போது குழந்தை பிறந்த பிறகு நான் தைரியமாக வேலை செய்ய வேண்டியிருந்தது. என் குழந்தைகளுக்கு 2 வேளை உணவு கொடுக்க நான் வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. பிறகு நான் உங்கள் வீட்டிற்கு வந்தபோது மனிஷை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் மனிஷ் என் சொந்த சகோதரன். மனிஷ் என்னிடம், நீ என் வீட்டை விட்டு வெளியே போ, நான் உன் சகோதரன் என்று அவளிடம் சொல்லாதே என்று சொன்னான். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் என் சொந்த சகோதரனை பார்த்தேன். இந்த உலகம் மிகவும் மோசமானது. இந்த உலகத்தில் இரத்த உறவுகள் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே இருக்கிறார்கள். நான் மனிஷை சமாதானப்படுத்த முயற்சிகளை தொடங்கினேன். நான் தினமும் சூடான சால்வை போர்த்தி கொண்டு வருவேன். ஏனென்றால் அது என் பிறந்த நாளுக்கு என் சகோதரன் மனிஷ் எனக்கு பரிசாக கொடுத்தது. நான் ஒரு சிறப்பு வகையான அல்வாவையும் கொண்டு வருவேன். ஏனென்றால் மனிஷ் என் கையால் செய்த அல்வாவை விரும்பி சாப்பிடுவான். நான் தினமும் உங்கள் படுக்கை அறையை உள்ளே தாளிட்டு கொண்டு சுத்தம் செய்வேன். ஏனென்றால் நான் அல்வாவை செய்து ஜன்னல் மீது வைத்தேன். அவர் அதை எடுத்துக்கொள்வார். நான் தினமும் உங்கள் அறையில் மன்னிப்பு கடிதங்களை எழுதுவேன். ஆனால் மனிஷ் என்னை மன்னிப்பதற்கு பதிலாக என்னை வீட்டை விட்டு விரட்ட விரும்பினார். அதனால் நான் அவரை மிரட்டத் தொடங்கினேன். நான் அவரிடம், நீங்கள் என்னை மன்னிக்கவில்லை என்றால் நீங்கள் என் சொந்த சகோதரன் என்பதை அக்காவிடம் சொல்லிவிடுவேன் என்று சொன்னேன். நான் இதை சொல்வதால் நீங்கள் அவரை கலற்றிவிட்டு போய்விடுவீர்கள் என்று அவர் பயந்தார். அதனால் அவர் இந்த காரியங்களை செய்தார். லட்சுமி தன் கதையை சொல்லிக் கொண்டே அழுது கொண்டே இருந்தாள். அவள், நான் என் அப்பாவை துன்புறுத்திவிட்டு மகிழ்ச்சியாக இருக்கவில்லை. என் அப்பாவின் பெயரை கெடுத்தேன். என் இரத்த உறவுகளும் பிரிந்து விட்டனர். என் கணவரும் என்னை புறக்கணித்து விட்டார். வேலைக்கு ஆட்களை வைத்திருந்த அந்த பெண் இப்போது தன் குழந்தைகளுக்கு 2 வேளை உணவு கொடுக்க மற்றவர்கள் வீட்டில் துடைப்பம், பாத்திரம் கழுவும் வேலை செய்கிறாள் என்று சொன்னாள். என் மாமியாரால் தன் மகளின் துயரத்தை தாங்க முடியவில்லை. அவள் உடனடியாக லட்சுமியை கட்டிப்பிடித்துக் கொண்டார். மனிஷ், அம்மா, நீங்கள் உங்கள் மகளுடன் கோபமாக இருக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நான் உங்களுடன் மோசமாக நடந்து கொண்டேன். அதனால் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேறி விடுவீர்கள், லட்சுமியை பார்க்க மாட்டீர்கள் என்று சொன்னார். நான் முன்னே சென்று, மனிஷ், தாயின் இதயம் ஒருபோதும் தவறான முடிவை எடுக்காது. லட்சுமி அவளுக்கான தண்டனையை அனுபவித்து விட்டாள். இப்போது நீயும் அவள் தலையில் கை வைத்து அவளை மன்னித்து விடு என்று சொன்னேன். மனிஷின் கண்களும் கண்ணீரால் நிரம்பின. அவளும் லட்சுமியை மன்னித்து விட்டார். எங்கள் தெருவில் எத்தனை பெண்கள் காதல் என்ற பெயரில் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று நான் நினைத்தேன். சில சமயங்களில் அவர்கள் விபச்சார விடுதிகளுக்கு விற்கப்படுகிறார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் உறவுகளை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறார்கள். பெண்கள் இப்போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வீட்டை விட்டு ஓடிப்போக சொல்லும் பையனால் அந்த பெண்ணை எப்போதாவது பாதுகாக்க முடியுமா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய கதையில் சந்திப்போம். நன்றி.